இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ஸ்வீட் சாஃப்டான மைசூர் பாக். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ கடலை மாவு, அரை லிட்ரு பாம் ஆயில், 3/4 கிலோ சர்க்கரை, கொஞ்சோண்டு நெய் எடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டோம்.
அடுப்பு ஆன் பண்ணியாச்சு.
கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் மாவை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
மாவை அரை கிலோ மாவையும் கட் பண்ணி கொட்டிடுங்க. மிதமான ஸ்பீட் சிம்மில் வச்சு அப்படியே கிண்டுங்க.
நமக்கு யாருமே
கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டாமல் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும்.
இல்லை.
இதெல்லாம் நல்லா வறுத்தாச்சு, இறக்கிக்கலாம். இப்போ ஜல்லடை எடுத்து வறுத்த மாவை நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அது கட்டிப்பட்டிருக்கும். கட்டிப்பட்டிருந்தால் நம்மளுக்கு அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது.
ஓகே, நான் அப்படி சொல்கிறேன். பரவாயில்ல, சொல்லி கட்ட.
இப்போ அரிச்சு எடுத்து சாப்பிட்ட மாவு கூட அரை லிட்ரு பாம் ஆயிலை ஊற்றி அவ்வளோ எண்ணெயும் ஊற்றிடுங்க.
மிஸ்ஸே அந்த அமைதி.
நல்லா ஊற்றிட்டு கட்டி தெரியாத அளவுக்கு நல்லா கூழ் மாதிரி நல்லா கிண்டிடணும்.
நல்லா இந்த மாதிரி நல்லா கூலாக வர மாதிரி ஒரு கட்டி இல்லாத அளவுக்கு எடுத்துக்கிடுங்க. எடுத்துகிட்டு இப்போ அதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஊற்றுறதுக்கு ரெண்டு தட்டு, அதாவது ஒரு தட்டு போதும். இதுக்கு ஒரு தட்டு எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். நல்லா நெய் ஊற்றி நல்லா சுற்றி தடவி வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு கடாயை அடுப்பில் வச்சிடுவோம். வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரை சீனி 3/4 கிலோ ஒரு தட்டு, கொஞ்சம் தண்ணி கலக்கிட்டே இருக்கணும். அதாவது சீனி பாகு எடுக்கிற மாதிரி. பாகு பார்த்துக்கிடுங்க. நல்லா இந்த மாதிரி ஒத்த துளி ஒத்த துளி பருவம் மாதிரி பாகு எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம மாவில் ஆயில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது இது கூட மிக்ஸ் பண்ணணும். அப்படியே ஊற்ற ஊற்ற அப்படியே ஊற்றிக்கிட்டே கிண்டி எடுக்கணும். நல்லா கலக்கணும். அப்படியே விட்டோம்னா அடி பிடிக்கும், இல்லை கட்டிப்படும். நல்லா பார்த்துக்கணும். கரெக்டாக அந்த பருவம் கரெக்டாக வரணும்.
கடாய் விட்டேன்.
நைஸாக இந்த மாதிரி வந்தோடனே அப்படியே நம்ம நெய் தேய்ச்சி வச்சுருக்கிற அந்த தட்டில் அப்படியே ஊற்றிடணும். ஒரு தட்டுக்கே வந்துச்சு. பார்த்துக்கிடுங்க. நல்லா ஊற்றி இப்படி வச்சோன்னா போதும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை பீஸ் போட்டு சாஃப்டான மைசூர் பாக்கு எடுத்து சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.